தன்னுடைய மிக இந்த நெல்லை மண்ணுக்கு தாமிரபரணி பொருணை நதியின் இந்த பண்பாட்டை அலசி ஆராய்ந்து அதை நம்முடைய தோப்பாவின் எழுத்து வடிவத்தில் இங்கே இந்த நெல்லை மாநகரில் இந்த சிந்துபூந்துறை என்ற பகுதியில் இருக்கிற இந்த ஏராளமான மாநாடு போல திரண்டிருக்கின்ற இந்த நம்முடைய மக்களுக்காக.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடைபெறும் இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றுக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன். ஒரு முறை கூட தமிழ்நாடு என்ற பெயர் வரவில்லை. தமிழ்நாட்டிற்கான திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டிற்கு எதையும் செய்வோம் என்ற நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு வார்த்தை கூட இல்லாத அந்த பட்ஜெட்டை கண்டித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே இன்று கூட்டம் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதன்படி இங்கே நடைபெறக்கூடிய மத்திய மாவட்டத்திலே திருநெல்வேலியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே பங்கேற்பதற்கு நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் டிபிஎம் மைதீன் கான் அவர்களே, நெல்லை.